Thirumayam கடைவீதியில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராமசுப்புராம் தலைமையில் மறைந்த EVKS இளங்கோவன் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் கடைவீதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மறைந்த EVKS இளங்கோவன் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி வீரவணக்கம் செலுத்தி இரங்கல் உரையை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ராமசுப்புராம். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் வட்டார தலைவர்கள் மணிகண்டன், முருகேசன், மாநில சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் அக்பர் அலி, நகர தலைவர் அன்பழகன், பொன்னமராவதி நகர தலைவர் பழனியப்பன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
உடல்நலக்குறைவால் நேற்று முன்தினம் மரணமடைந்துவிட்டார்கள். அவருடைய இறுதி சடங்கு இன்றைக்கு சென்னையில் உள்ள அவரது இல்லத்திலிருந்து அருகிலுள்ள மயானத்தில் இறுதி சடங்கு அரசு மரியாதையுடன் நடைபெறவிருக்கின்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக சோதனையான காலத்தில் அந்த தலைமை பொறுப்பை ஏற்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை நிலைநிறுத்திய பெருமை தலைவர் EVKS அவர்களுக்கு அந்த பெருமை சாரும். எதற்கும் அஞ்சாதவர், தன்மான தலைவர் என்ற அந்த தன்மான தலைவர், ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்மானம் முக்கியம். அந்த வகையிலே எந்த நிலையிலும் சமரசம் செய்து கொள்ளாதவர், எதற்கும் பயப்படாதவர், அஞ்சாமல் தன் மனதில் பட்ட காரியத்தை, தன் மனதில் பட்ட கருத்தை தெளிவாக எடுத்துச் சொல்லக்கூடியவர். ஒரு சமயம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து தமிழ் மாநில காங்கிரஸ் பிரிந்த பொழுது அந்த சோதனையான காலகட்டத்தில் யாரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக போடுவதென்று அன்னை சோனியா காந்தி அவர்கள் பல ஆலோசனைகள் மேற்கொண்டு கலந்து தலைவர் EVKS அவர்களை காங்கிரஸ் கட்சியின் தலைவராக நியமனம் செய்தார்கள். அந்த தலைவர் அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு தன்னால் முடிந்த அளவு உழைத்து தொண்டர்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடியவர்கள், தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை துணிந்து பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட தன்மான தலைவர் தலைவர் EVKS அவர்கள் உடல்நலக் குறைவால் அவருடைய வீட்டுக்கு அருகிலுள்ள நியாஸ் மருத்துவமனையில் கடந்த சுமார் ஒரு மாத காலமாக அனுமதிக்கப்பட்டு கடைசியில் நேற்று காலை 10:15 அளவில் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள். அவருடைய இறுதிச் சடங்கு இன்றைக்கு சென்னையில் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் உடைய திருமயம் சட்டமன்ற தொகுதியினுடைய சார்பாக இன்றைக்கு இந்த திருமயத்தில் இந்த நினைவு அஞ்சலி காங்கிரஸ். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தலைவர் இளங்கோவன் அவர்களுக்கு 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 வீர வணக்கம்.